அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம நாலு நாட்களா கர்ம யோகம் அப்படின்றத பத்தி நம்ம எவ்வளவோ அழகா தெளிவா நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக்கும் அதுல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதே போல இன்னைக்கும் கர்ம யோகத்துக்கு டாபிக்கை பத்தி பேசலாம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். சோ எல்லாருமே கவனமா கேளுங்க. நம்ம கர்ம சித்தாந்தம் அப்படின்னா என்ன? நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எல்லாருக்கும் ஜன்மங்கள் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நிறைய ஜன்மங்கள் உண்டு அப்படின்னும் போது நமக்கு ஒவ்வொரு ஜன்மாக்கள்லயுமே நம்ம நிறைய கர்மாக்கள் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ப்ரீவியஸ் ஜன்மாஸ்ல இருக்கிற எல்லா கர்மாக்களையும் சேர்த்து சஞ்சித கர்மா அப்படின்னு இருந்தா அதுல இருந்து சில கர்மா, சம் பர்சன்டேஜ் ஆஃப் கர்மா இப்போ நம்ம பிரசன்ட் ஜன்மால நம்ம எடுத்துட்டு வந்து அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை கொண்டு வரோம். இன்னைக்கு வந்து எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம how to make choices. சாய்ஸஸ்னா என்ன? சாய்ஸ்னா என்ன மாஸ்டர்ஸ்? தேர்வு செய்யறது, இதுவா அதுவா அப்படின்னு சூஸ் பண்றோம் இல்லையா? நம்ம இது செலக்ட் பண்றதா அது செலக்ட் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணுவோம், சூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுதான், அதை பத்தி நம்ம பேசலாம். ஒரு நாள் வந்து புத்தர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக்ஷாட்டனுக்கு போயிருக்காரு. ஸோ எல்லாம் போயிருக்கும் போது ஒரு வீட்டுல வந்து பிக்ஷாட்டனுக்கு போய் நிற்கும் போது ஒரு லேடி வந்து வராங்க. வந்து இந்த மாதிரி ஆஹ் கையில வந்துட்டு சாதம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் குடுக்காம என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆஹ் ரொம்ப வாய்க்கு வந்தபடி திட்டிருக்காங்க. யார? புத்தரை. என்னன்னு, நீ எப்படி இருக்க பாக்குறதுக்கு, ஹைட்டா வெயிட்டா நல்லதானே இருக்க பாக்குறதுக்கு, உனக்கு என்ன ஆஹ் பிச்சை எடுக்கிறதுக்கு எதுக்கு வர்றது, பிக்ஷாட்டனுக்கு நீ எதுக்கு வர, ஆஹ் உழைச்சு சம்பாதிச்சு இது பண்ணிக்கலாம் தானே, ஏதாவது ஒரு வேலைக்கு போலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி வாய்க்கு வந்தபடி புத்தரை திட்டிடுறாங்க. சோ திட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க கையில எடுத்துட்டு வந்திருக்காங்க இல்லையா சாதம், அதை வந்து குடுக்க வராங்க. ஓகேவா? குடுக்க வரும்போது என்ன பண்றாங்கன்னா புத்தர் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தடுத்துறாங்க. அந்த வாங்கிக்காம ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த லேடி கிட்ட கேக்குறாங்க, இப்போ நீங்க சாதம் குடுக்க வந்தீங்க, ஆஹ் நான் இப்ப வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன், இப்போ நான் இதை வாங்கிக்கிட்டேனா இல்லையா, நீங்க சாதம் கொடுக்க வந்தீங்க, நான் வாங்கிக்கிட்டேனா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க, கேட்டிருக்காங்க. இல்ல நீங்க வாங்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அதே மாதிரிதான் நீங்க இப்போ திட்டினீங்க இல்லையா, அது நான் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் நான் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அம்மாக்கு இன்னும் அதிகமா நிறைய கோவம் வந்துட்டு இன்னும் நிறைய திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருங்க மாஸ்டர்ஸ், எவ்வளவு தெளிவா புத்தர் வந்து நமக்கு இங்க இது பண்ணிருக்காங்க.
திட்டுறது வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நினைச்சிடுறோம், அவங்க திட்டினாலே திட்டினா போதும், அது வந்து ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் மாதிரி நமக்கு வந்து அழுறதோ இல்ல நம்ம சோகம் ஆயிடுறதோ இல்ல நம்ம ஏதாவது பண்றது இந்த மாதிரி இது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்ன்னு நம்ம நினைக்கிறோம். எதிரில இருக்கவங்க திட்டுறதோ திட்டுறதோ அவங்க இஷ்டம். சோ அவங்க திட்டிட்டாங்கன்னு வச்சுப்போம். இங்க நம்மளோட சாய்ஸ் நம்ம கையில இருக்குது. என்னது, அந்த திட்ட வாங்கிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இங்க எவ்வளவு அழகா பாருங்க, அந்த சாதத்தை எப்படி அவர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கலையோ அதே போலதான் நான் உங்களை திட்டையும் நான் வாங்கிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவரு கூலா சொல் சொன்ன உடனே இவ இவ இந்த லேடிக்கு இன்னும் நிறைய வந்துட்டு கோவம் வந்துருது. சோ ஒரு சின்ன இங்க வந்து ஒரு சின்ன விஷயம் மாஸ்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். ரெண்டு பேர் ஃபைட் பண்றாங்க, அங்க சண்டை போடுறாங்க அப்படின்னாலே, ஐ மீன் ரெண்டு பேர் இருக்காங்கன்னாலே ஒருத்தர் திட்டும் போது ரெண்டு விஷயம் இங்க நடக்கும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இன்னொருத்தர் இருப்பாங்க இல்லையா ஆப்போசிட் பர்சன், அவங்களும் ஆர்கியூ பண்ணி திட்டி அது ஒண்ணு அது பண்ணுவோம். இல்லைன்னா அவ்வளவு தைரியம் இல்ல இது இல்லைன்னா ரொம்ப சோ சோகமா போயிட்டு ரொம்ப ஹர்ட் ஆயிட்டு நம்ம அழுந்துட்டு வீட்டுல உக்காருவோம் இல்லையா? ஆனா புத்தர் இந்த ரெண்டுமே பண்ணல. ஏன்னா எல்லா இடத்துலயும் திட்டுறது காமன் தான். ஆனா அவர் என்ன பண்ணாரு, அவர் அதை எடுத்துக்கல. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க மாஸ்டர்ஸ், ஒரு ரெண்டு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப திட்டிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க நம்ம வந்துட்டு அவங்களுக்கு ஆர்கியூ பண்ணிட்டு அவங்க சொன்ன விஷயத்துக்கு எல்லாம் நம்ம வந்து ரெஸ்பாண்ட் பண்றோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள வந்து ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகும், அப்படியே சாந்தமா இருக்கும். ஓகே நான் திட்டுறேன் அவனும் இது ஆகுறான்னு சொல்லிட்டு அப்படி ஆகும். அப்படின்னாலும் அவனுக்கு சாந்தமா இருக்கும். ரெண்டாவது நம்ம அழுந்துட்டு இருக்கிறதோ நம்ம வந்துட்டு சோகம் ஆயிடுறது இதை பார்த்து கூட இன்னும் சாந்தமாயிடுவாங்க. அவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா அவங்க திட்டுறதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்றோம் இல்லையா? ஆனா ஒண்ணு நோட் பண்ணுங்க, அவங்க திட்டும் போது வந்துட்டு என்ன என்ன பண்ணணும், நம்ம சைலண்டா மௌனமா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவங்களுக்கு அவங்களால இருக்க முடியாது. நம்ம எவ்வளவு திட்டு அவ்வளவு திட்டுறோமோ அது ஃபுல்லா நமக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரில இருக்கவங்களுக்கு இருக்காது, நம்ம என்னதான் திட்டினாலும் அது நமக்கே தான் வந்து சேரும்னு சொல்லிட்டு. அது எப்படி நமக்கு டவுட் வரும். இப்ப பாருங்க, அவங்க திட்டுறாங்க, ஆப்போசிட் பர்சன் வந்து ரொம்ப சைலண்டா மௌனமா நீ என்ன வேணா சொல்லிக்கோன்ற மாதிரி சைலண்டா இரு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுக்கு கூலா இருப்பாங்களா? அத பார்த்து இன்னும் டென்ஷன் ஆகுமா? இன்னும் டென்ஷன் ஆகும். அப்பயுமே இவங்க வந்துட்டு கூலா அமைதியா மௌனமாவே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப எதிரில இருக்கவங்களுக்கு இருக்க முடியாது, அவங்களுக்கு மென்டல் மாதிரி ஆயிட்டு ரொம்ப சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்ப பாருங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க கூலா இருக்காங்க மௌனமா, ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து திட்டினது ஃபுல்லா இந்த ஃபர்ஸ்ட் பர்சன் தான். சோ அவங்க எந்த ரியாக்ஷன் பண்ணாம அதை வாங்கிக்காம மௌனமா இருந்ததால இவங்களுக்கு இன்னும் டென்ஷன் ஆகி இன்னும் டென்ஷன் ஆகி அவங்களுக்கு ரொம்ப கோவம் வர மாதிரி ஆயிடுது. சோ அப்ப அவங்க திட்டின எல்லா விஷயமும் அது திரும்ப அவங்களுக்கே போய் சேருது. நம்ம சொல்றோம், எனக்கு ரொம்ப சோகமா இருக்கு, என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அது அவனால, என்னோட நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இவனால அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பழிய வந்துட்டு மத்தவங்க மேல போடுறோம். கரெக்டா? ஃப்ரீடம் அப்படிங்கிறது சுதந்திரம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை யூஸ் பண்ணிக்கிறோமா? இல்ல, இல்லையா? சோ நம்ம என்ன பண்ணணும், அவங்க திட்டுறாங்களோ எது பண்றாங்களோ நம்மள அவமானப்படுத்துறாங்களோ என்ன வேணா பண்ணட்டும், புத்தரையே அவங்க அப்படி திட்டும் போது அவங்க எவ்வளவு ஈஸியா, நான் இப்ப இது எப்படி வாங்கல, சாதம் இப்ப வாங்கினேன்னா அது உங்ககிட்ட இருக்கு இல்லையா, திட்டின திட்டையும் நான் வாங்கிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கூலா சொல்லும் போது அப்போ சொல்றாரு அப்படின்னா அப்போ நம்ம எல்லாம் மாஸ்டர்ஸ் இல்லையா? சோ இந்த ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யாரு என்ன பண்ணாலும் அதை வாங்கிக்கிறது வந்துட்டு வாங்கிக்கணுமா இல்ல இல்லையா அப்படிங்கிறது நம்மளோட சாய்ஸ், நம்மளோட நம்ம தான் தேர்வு செய்யறோம். ஓகேவா? சோ வாங்கிக்கிட்டா சோகம் யாருக்கு? நமக்கு தான். வாங்கிக்கலன்னா சந்தோஷம் யாருக்கு? நமக்கு தான் இல்லையா? அதுவும் வாங்கிக்கலன்னா அந்த அவங்க திட்டின திட்டு ஃபுல்லா அவங்களுக்கே போய் சேர்ந்து நம்ம கூலா இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு இன்னும் பிபி ரைஸ் ஆயிடும் இல்லையா? சோ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு அந்த ஃபைட்டோ ஆர்குமெண்டோ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னும் போது நம்ம சைலண்டா ஓகே, அவனோட ஏதோ அவனுக்கு டென்ஷன்ல இருக்கான் திட்டுறான், ஏதோ இல்ல அவங்க சொல்றது தவறா கூட இருக்கலாம், ஆனா நம்ம மௌனமா இருக்கணும். ஏன்னா நம்ம எப்ப மௌனமா இருந்து அதை வாங்கிக்காம இருப்போமோ அது ஃபுல்லா அவங்களுக்கே போய் சேரும். ஓகேவா மாஸ்டர்? சோ இந்த சாய்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வாழ்க்கையில. அது என்ன வேணா இருக்கட்டும் இல்லையா? இப்போ நான் சந்தோ இப்ப பாருங்க, இது தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கிறதோ துக்கமா இருக்கிறது ரெண்டுமே என் கையில தான் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம கையில இருக்கும்போது நம்ம அதை எப்படி பயன்படுத்திக்கணும்? சந்தோஷமா இருக்கிறது தானே நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும். சோ அப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வாங்கிக்க கூடாது. யாரு என்ன சொன்னாலும் புத்தர் போல நம்ம கூட அதை வாங்கிக்காம இருந்தோம் அப்படின்னா நம்ம ஹாப்பியா இருக்க முடியும். பண்றதே ரெண்டு விஷயம் என்னன்னு, ஒண்ணு நம்மளும் திரும்ப அவங்க கிட்ட பேசுவோம் அதே பிச்சுல, ரெண்டாவது சோகமா இருக்கிறதோ சோர்ந்து போறதோ அழுறதோ அப்படி பண்ணுவோம். ரெண்டுமே பண்ணாம நம்ம மௌனமா இருக்கணும். ஏன்னா ஏன் மௌனமா இருக்கணும் அப்படின்னா சும்மா ஏதோ பிளைண்டா மௌனமா இருக்கணும்ன்றது இல்ல. அவங்க சொல்றது அவங்க செய்யறது அது அவங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு ஆஹ் டிஃபால்ட்டான ஒரு விஷயத்த நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு மௌனமா இருந்துட்டோம் அப்படின்னா, இங்க மௌனமா இருந்தா நம்ம என்ன பண்றோம், அவங்க பண்றது அவங்க சொல்றது வார்த்தைகள் அவங்க செய்யறதெல்லாம் நம்ம உள் வாங்கிக்கல, அது திரும்ப யாருக்கு தான் போய் சேரும், திரும்ப அவங்களுக்கே போய் சேரும். அப்ப யாரு நம்ம ஹாப்பியா இருந்துடலாமா? நம்ம ஹாப்பியா இருந்துடுவோம். சோ அவங்களுக்கு அது கர்மா மாதிரி, அது அவங்களோட இது, நமக்கு அது தேவை கிடையாது. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அந்த சாய்ஸ் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா கவனத்துல வச்சுக்கணும்.